Sun Astro TV நேயர்களே, ஒரு பெரிய பதட்டத்தோடு நம்ம இருக்கோம். என்ன ஆக போகுதோ, ஏது ஆக போகுதோ, யுத்தம் ஆரம்பமாகிடுச்சு, அதோடைய விளைவுகள் எப்படி இருக்கும், எதனால் இந்த யுத்தம் ஆரம்பமானது, இது என்ன காரணம் என்ற கேள்வி உங்கள் ஒவ்வொருவருக்குமே இருக்கும். இதற்கு பதிலை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் தமிழ் புத்தாண்டு சமயத்தில் நான் பேசிய தமிழ் புத்தாண்டு பலன்களில் தெரிந்து கொள்ள முடியும். இந்த விசுவாவசு ஆண்டில் நிச்சயமாக போர் மூளும் என்பதை நான் தெரிவித்திருக்கிறேன். ஒரு புதிய வகை வைரஸ் நோய் உருவாகும் என்பதை தெரிவித்திருக்கிறேன். நேற்று கிடைத்திருக்கிற தகவல், கேரள மாநிலத்தில் ஒரு வைரஸ் காய்ச்சல் பரவ ஆரம்பித்திருக்கிறது. முந்தா நாள் என்ன ஆரம்பிச்சிருக்குன்னா, ஒரு யுத்தம் ஆரம்பமாகியிருக்கு. அது ஒரு சாதாரணமான நிலையில் தான் தொடங்கப்பட்டிருக்கு. ஆனால் என்னுடைய ராகு கேது பெயர்ச்சி பலன்களிலும் சரி, தமிழ் புத்தாண்டு பலன்களிலும் சரி, என்ன பேசியிருக்குன்னா, ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு யுத்தம் தொடங்கும், போர் மூளும், எல்லையில் பதட்டம் ஏற்படும், அதற்குரிய வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை தெளிவாக பேசியிருக்கேன். இப்போ நாம பேசணும், யுத்தம் ஆரம்பமாயிடுச்சு, போர் மூண்டு இருக்கு, எல்லையில் ஒரு பதட்டமான சூழ்நிலை இருக்கு, என்னாகும், யாருக்கு வெற்றி கிடைக்கும், இந்த போர் நீடிக்குமா இல்லை முடிவுக்கு வந்து விடுமா என்ற கேள்விதான் இப்போ நம்ம எல்லார்ட்டையுமே இருக்கும். ஒரு சின்ன தகவலை மட்டும் சொல்லிடுறேன். இப்போ நம்முடைய நாடு சுதந்திரம் நடந்தது பாருங்க, ஆகஸ்ட் 15. அந்த நேரத்தை வைத்து கணிக்கின்ற போது நம்முடைய ராசி, நம்முடைய நாட்டின் ராசி என்று பார்த்தால் அது கடக ராசி. இயல்பாகவே இந்திய தேசத்திற்கு டெல்லியை மையமாக வைத்து பார்க்கின்ற போது அது மகர ராசி. இந்த இரண்டு ராசினருக்கும் இப்பொழுது இருக்கின்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இதை மையமாக வச்சுதான் நான் பேசினேன். என்ன, ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு ஒரு யுத்தம் மூலம், போர் தொடங்கும், ஒரு பதட்டமான சூழ்நிலை ஏற்படும். அப்போ இந்த ராகும் கேதும் இன்னும் 1.5 ஆண்டுகளுக்கு கும்பத்துல தான் ராகு இருப்பாரு, சிம்மத்துல தான் கேது இருப்பாரு. கடகத்திற்கு 8ஆம் இடம் கும்பம், கடகத்திற்கு 8ஆம் இடத்தில் ராகு சனி இருப்பார்கள். கடகத்திற்கு 2ஆம் இடமான குடும்பஸ்தானம், அங்கு கேது இருப்பார். அப்போ ஒரு பதட்டமான சூழ்நிலை இருக்கும், நாட்டிற்குள் ஒரு நிம்மதி என்பது இல்லாமல் இருக்கும், ஒரு பய உணர்வு இருக்கும். அதன் காரணமாக வாழ்க்கையில் கூட சில தடுமாற்றங்கள், பொருளாதார மாற்றங்கள், பொருளாதாரத்தில் தடுமாற்றம், புரியுதுங்களா, ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கும். நெருக்கடிகள் ஏற்படலாம், பொருளாதார நெருக்கடி ஏற்படலாம். இதையெல்லாம் சொல்லியிருக்கோம். அதே போல மகர ராசின்னு பார்த்தீங்கன்னா கூட 8ஆம் இடத்துல போய் இப்ப கேது, 2ஆம் இடம் அந்த உள்நாட்டு விவகாரம், அங்க ராகுவும் சனியும். அப்போ இந்த இரண்டு பக்கமும் பார்க்கின்ற போது போர் மூலம் நாட்டிற்குள் ஒரு நெருக்கடி இருக்கும் என்பது தெளிவாக தெரியுது. அப்போ மே மாதம் 11ஆம் தேதி குரு பெயர்ச்சி நடக்க போகுது. குரு பகவான் மிதுன ராசிக்கு வரப்போறார். குரு பகவான் மிதுன ராசிக்கு வந்த பிறகு கும்பராசியை பார்ப்பார். தன்னுடைய 9ஆம் பார்வையாக கும்பராசியை பார்ப்பார். அந்த ராகு பகவானை பார்ப்பார். அப்போ மே மாதம் 11ஆம் தேதிக்கு பிறகு இந்த போரினுடைய பதட்டம் என்பது குறைய ஆரம்பிக்கும். அப்போ வெளிநாட்டில் இருக்கின்ற சக்திகள் கொஞ்சம் பஞ்சாயத்து பண்ண வருவாங்க, கொஞ்சம் நிறுத்திக்கங்க போதும் என்ற நிலைப்பாட்டிற்கு கொண்டு வருவார்கள். சமரசம் பேச ஆரம்பிப்பார்கள். இருந்தாலும் அமைதியாவது போல் அமைதி ஆனாலும் ஒரு 5 மாதங்களுக்கு பிறகு மீண்டும் அக்டோபர் மாதத்திற்கு பிறகு இந்த போரினுடைய பதட்டம் மீண்டும் தொடங்கும். ஏன்னா குரு பார்வை இருக்கிறவர்களும் சமாளிச்சுடலாம். 8ஆம் இடத்துக்கு, கடகராசிக்கு 8ஆம் இடத்திற்கு குரு பகவானின் பார்வை அக்டோபர் மாதம் வரையிலும் இருக்கும். அப்போ அதுவரையிலும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அமைதியா போய்கிட்டு இருக்கும். அதன் பிறகு மறுபடியும் ஒரு நிலை ஏற்படும். தன்னை சரி செய்து கொண்டு பாகிஸ்தான் நம்மை நோக்கி வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு அக்டோபர் மாதத்திற்கு பிறகு. அப்ப கவனமா இருக்கணும். இந்த போர் தற்காலிகமாக ஒரு முடிவிற்கு வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த மே மாதம் 11ஆம் தேதிக்கு பிறகு என்ன நடக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். கிரக ரீதியாக இந்த நிறுத்தம் என்பது நிச்சயமாக குரு பெயர்ச்சிக்கு பிறகு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மீண்டும் சந்திப்போம் அடுத்த பதிவில். நன்றி, வணக்கம்.